உன்னை சுத்தி இருக்கிறவன் பொறாமப்பட்டு சாகிற அளவு ஆண்டவர் உனக்கு கிருபை செய்வார் பார். <laughs> பக்கத்துல பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வயிறெறிஞ்சு சாவான் பார். அப்படி காட்ட.
இன்றைய கிறிஸ்தவத்தின் ஒரு சாபக்கேடான உபதேசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்ப முன்னால கேட்டீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரியான உபதேசங்கள் தான். நல்லா கவனிங்க, இது எல்லாம் புதிய ஏற்பாடு நமக்கு போதிக்கிற உபதேசங்கள் அல்ல. வேதாகமம் இப்படிப்பட்ட உபதேசத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை. எந்த அப்போஸ்தலர்களும் அல்லது இயேசு கிறிஸ்துவும் கூட இப்படிப்பட்ட போதனையை நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. கிறிஸ்துவு அன்பை நமக்கு போதிக்கிறார். மற்றவங்க முன்னால நம்ம வெளிச்சமா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம உப்பா இருக்கணும், மற்றவங்களை நம்ம உயர்த்தணும், மற்றவங்களுக்கு நம்ம வாழ்த்துதல் சொல்லணும், மற்றவங்களை எப்படியாவது கிறிஸ்துவின் அன்புக்குள்ள கொண்டு வரணும், இப்படின்னு தான் வேதாகமம் சொல்லுகிறதே ஒழிய தற்பெருமைக்குரிய வார்த்தைகளை புதிய ஏற்பாட்டு உபதேசம் எங்கேயுமே போதிக்கல. பழைய ஏற்பாட்டுல இப்படிப்பட்ட உபதேசங்கள் இருந்துச்சு. நல்லா கவனிங்க. உடனே குறை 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 சொல்றான் குறை சொல்றான்னு வராதீங்க தயவு செஞ்சு. கொஞ்சமா நம்ம சொல்ற விஷயத்தை சத்தியத்தின் சிந்தனையோடு உற்று நோக்குங்கள். இது குறை அல்ல, சத்தியத்தினுடைய ஆழங்கள் நம்ம போதிக்கிறதெல்லாம். சத்தியத்துக்கு விரோதமாக ஒரு உபதேசம் வரும் பொழுது அதை இப்படி நம் விமர்சித்து சரியான சத்தியத்தை சொல்லுவது ஒரு உண்மை ஊழியனுடைய கடமையா இருக்கிறது. நாம் அதற்காகத்தான் இதை செய்யறோம். நிறைய பேர் இதை விரும்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சும் கூட, இதற்கு ஆதரவு இருக்காது என்று தெரிந்தும் கூட செய்ய வேண்டியதுங்க கடமை. கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் உண்மையா இருக்கணும், அதனால நாங்க செய்யறோம் இதை, சரிங்களா? அதனால கொஞ்சமாவது இதை கேட்கிறவங்க என்ன சொல்றோங்கிறத நீங்க கவனிங்க. முதலாவது பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தைகள் நிறைய இருக்கும். ஏன்னா பழைய ஏற்பாட்டுல தம்முடைய பிள்ளைகளாக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மட்டும் தெரிந்து கொண்டார். அந்த ஜனங்களுக்காக யுத்தம் செய்தார், அந்த ஜனங்களுக்காக அற்புதம் செய்தார், அந்த ஜனங்களை வழிநடத்தினார். இது எல்லாம் பழைய ஏற்பாட்டில இருந்த ஒரு சங்கதிகள் தான். சோ அவங்க சொல்லலாம், உன்னுடைய சத்துருக்களை என்ன செய்யணும், உன் வயிறு எரிந்து உன்னுடைய உயர்வை பார்த்து அவர்கள் வயிறு எரிந்து போகும்படி கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இப்படியெல்லாம் பழைய ஏற்பாட்டு காரியத்தின் அடிப்படையில ஓகே அப்படிங்களாம். புதிய ஏற்பாடுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்தையுமே கடவுள் நேசித்து தம் குமாரனை தந்தார். அதான் வேதம் சொல்லுது. நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், யோவானின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய குமாரனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாராம். அப்ப எப்போது இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தாரோ அப்போது கடவுள் உலகத்தின் மீது அன்பு கூர்ந்து தன் சொந்த குமாரனையே கொடுத்து விட்டார். இப்போது கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம பழைய ஏற்பாட்டு அவங்க பேசின மாதிரி இப்ப பக்கத்து வீட்டுக்காரன், எய்த்த வீட்டுக்காரன், சொந்த பந்தங்க, இவங்கெல்லாம் என்னைய கடவுள் உயர்த்ததை பார்த்து அவங்கெல்லாம் வயிறெறிந்து சாக வேண்டும் அப்படிங்கிறது விஷயம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு கேவலமான மட்டமான ஒரு பெருமை மிகுந்த ஒரு எண்ணங்கள் அது. அது இந்த மாதிரி அலெக்ஸ் போன்ற ஊழியர்கள் விதைக்கிறாங்க.
உனக்கு கொடுக்கறத கொடுத்தாருன்னா அவன் வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருப்பான். உன் சொந்த பந்தங்கள் மத்தியில, உன் கூட பிறந்தவர்கள் மத்தியிலலாம் உன்னை கர்த்தர் வித்தியாசப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஸ்டொமக் பேர்ன் ஆகிற அளவு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஸ்டொமக் பேர்ன் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லுங்கப்பா.
இந்த ஆள் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட நபர்கள் இப்படிப்பட்ட உபதேசத்தான் இன்றைய நாட்களிலே செய்து கொண்டு வர்றாங்க. அதாவது நமக்கு நாமளே பெருமை அடித்துக் கொள்ளுகிற விஷயம் இதெல்லாம். நான் யாரு தெரியுமா, நான் ராஜா வீட்டு பிள்ளை, எனக்காக அப்படி ஆண்டவர் இது பண்ணுவாரு இப்படின்னு பெருமை அடித்துக் கொள்ளுகிற விஷயம். அவங்க இந்த பெருமைக்கான ஆதாரங்களை எங்க காமி காமிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல தான் காமிப்பாங்க. புதிய ஏற்பாட்டுல தான் அவங்க காமிக்க முடியாது. புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து சபைக்கான கொடுத்த உபதேசங்கள் வேறு. நீங்க ஒரு எதிர்த்த வீட்டுக்காரனை பார்க்கும்போதோ, ஒரு பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்கும்போதோ, உங்க சொந்த பந்தங்களை பார்க்கும்போதோ அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும், அவர்களை தேவன் உயர்த்த வேண்டும், அவர்களை தேவன் ரட்சிக்க வேண்டும், அவர்களும் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்கிற உணர்வு தான் உங்களுக்குள்ள வரணும். ஒவ்வொரு மனிதர்களையும் பார்க்கும்போது அந்த விலையேற பெற்ற ஆத்துமாவை பார்த்து அவர்கள் பரலோகம் வர வேண்டுமே என்று அவர்களுடைய உயர்வுக்காக நீங்கள் செயல்படுகிற பிள்ளைகளாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய, ஏன் உயர்வை பார்த்து அவன் வயிறெறிஞ்சு சாகணும் அந்த மாதிரி என்ன வந்து ஒரு உலக மக்களுக்கே இருக்கக்கூடாதுங்க. ஒரு கேவலமான ஈன புத்தி அதெல்லாம். ஆனா இந்த ஈன புத்தியை இப்படி ஈனத்தனமான ஊழியர்கள் இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்து பிரசங்கம் என்கிற போர்விலே செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாக கவனிங்க, வசனம் வந்து நமக்கு ரொம்ப தெளிவா இருக்குது. இதை குறித்து எரேமியாவின் காலத்திலேயே பழைய ஏற்பாட்டிலே தேவன் இப்படிப்பட்ட விஷயங்களை எதிர்த்திருக்கிறார், அதை அதை பேசியும் இருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. எரேமியான புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளை கேளாதிருங்கள். உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ற தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிட்டு வர்றான் பாத்தீங்களா, அவனுடைய வார்த்தையை கேளாதிருங்க, அவர்கள் உங்களை வீண் பெருமை கொள்ளும்படி செய்கிறார்கள். உங்களுக்குள்ள வீண் பெருமையை உருவாக்குகிறார்கள். ஆனா வசனம் நமக்கு தெளிவா சொல்கிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நான் ஒரு போதகன், நான் ஒரு தீர்க்கதரிசின்னு வந்துகிட்டு கடவுளுடைய வார்த்தை இவர்களிடத்தில் இல்லை, ஆனாலும் மக்களுக்கு வீண் பெருமை கொள்ளும்படியான வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய வாக்கை அல்ல, தாங்கள் யூகித்த தரிசனத்தை சொல்லுகிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மையான போதகர்களும் தீர்க்கதரிசிகளும் கர்த்தர் பேசினாரு, கர்த்தர் வெளிப்படுத்தினார்னு சொல்லதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாங்கள் யூகித்த யூகங்கள். அதாவது என்ன செய்வாங்க, கடவுள் பேசினார்னு உங்கள்கிட்ட சொல்லுவான், நீங்களும் அப்படியே மந்திரிச்சுட்ட கோழி மாதிரி அவனை அவன் பின்னால போயிட்டு அவன் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு அலைய வேண்டிதான். ஆனா நீங்க உற்று நோக்கினீர்கள் என்றால் கனி இல்லாத ஊழியக்காரர்களாக, வஞ்சிக்கிற ஊழியக்காரர்களாக, உபதேசம் என்றால் சத்தியம் என்றால் எவ்வளவு கிலோ என்று கேட்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய ஒட்டுமொத்த உபதேசம் இருக்கும். இந்த உபதேசத்தையே பாருங்களேன், பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரன்லாம் வயிறறிஞ்சு சாகணுமா?
நீ நல்லா இருக்கணும், அவன் அவன்லாம் வயிறெறிஞ்சு செத்து போயிடணும். இதுதான் கிறிஸ்தவ உபதேசமா? இதை உங்களுக்கு உற்சாகமூட்டுவதை போல் இருக்கலாம், பரவசமாக இருக்கலாம், ஏதோ கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார், மற்றவனுக்கெல்லாம் விரோதியாக இருக்கிறதை போல அவர் காட்டுறான். ரெண்டாவது, உங்களை பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரன்லாம் நீங்க பகைக்கிறபடியான உபதேசம் இது. அவனை நம்மளை நேசிக்கணும், நாம் அவர்களை நேசி அவன் நம்மளை பகைக்கலாங்க. சொந்த நம்முடைய சொந்தக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன்லாம் நம்மளை பகைக்கலாம். ஏன்னா அவன் வந்து இருள்ல இருக்கிறான், அவன் வெளிச்சத்துக்கு வர நாம ஆசைப்படுற நம்ம நாம் அவனை நேசிக்கணும். அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் என்றால் என்ன? உன் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு ஜெபிக்கிறவன் தானே கிறிஸ்தவம். உன் சொந்தக்காரன் நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி அவனுக்காக ஜெபிக்கிறவன் அல்லவா கிறிஸ்தவன்? ஆனா இவனுடைய உபதேசம் எப்படி இருக்கும் பாருங்க, அவன்லாம் வயிறஞ்சு சாவான், அதை உன் கண்ணு பார்க்கும். எப்படி நீ பொருளாதாரத்துல உயர உயர அவன் வயிறஞ்சு சாவானா? எங்கேயாவது புதிய ஏற்பாட்டுல இப்படி பொருளாதார உயர்வை குறித்து நீ உயர்ந்து மற்றவெல்லாம் வயிறஞ்சு சாவான்னு எங்கேயாவது இருக்குதா? நல்லா இருக்கிறீங்க. நம்ம ஆண்டவர் நல்லவர்கள் மீதும் பொல்லாதவர்கள் மீதும் தமது மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். எல்லாருக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் பொதுவாக தான் தேவன் வச்சிருக்கிறார். ஒரே ஒரு மேன கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன மேன்மை தெரியுமா? நீங்க கடவுளுடைய பிள்ளையா மாறி இருக்கிறீங்க. அவர் அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறீங்க. நீங்க பரலோக புத்திரர்களாக இருக்கிறீங்க. அதுதான் இந்த உலகத்துல கடவுள் கொடுத்திருக்கிற மேன்மை. அதை தாண்டி கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே நம்ம சிரசின் மேல இருக்கும். கடவுளுடைய கிருபை நம்ம எல்லார் மேலையும், தேவனை அறிந்த எல்லார் மேலையும் என்ன செய்யும், ஒரு ஒரு பிரத்யோகமாக ஒரு ஸ்பெஷலா இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா மாயாஜாலம் மாதிரி உங்களை கடவுள் உயர்த்தி விட மாட்டார். திடீர்னு பத்து கோடி கோடியை கொடுத்து, திடீர்னு ஒரு பத்து கிலோ தங்கத்தை உங்க கையில கொடுத்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். யாரா இருந்தாலும் உழைச்சுதான் சாப்பிட முடியும். இதோ இந்த அலெக்ஸ் போன்ற நபர்களும் பரலோகத்திலிருந்து மூட்டை கட்டி போடலை இவங்களுக்கும். எப்படியாவது உங்களுக்கு இந்த மாதிரியான வஞ்சக போதனைகளை செய்து உங்ககிட்ட இருந்த காணிக்கையை தசம பாகத்தை லொட்டு லொசுக்கெல்லாம் வாங்கி தான் இவர் என்ன செய்யறாரு, சூப்பரா பந்தாவா ட்ரெஸ் பண்ணிட்டு அதை அதை பாருங்களேன், ஆள் தோரணைய ரவுடி பையன் மாதிரி. ஒரு போதகன் சட்டையை கழட்டி போட்டு அலையலாமா? யார் எங்கேருந்து அதெல்லாம் கத்துக்கிட்டீங்க? இதுலயே தெரியுது ஒரு சுய ஒழுக்கமற்ற ஒரு மனிதன் அப்படின்ட்டு. ஸ்டைல பாருங்க, இந்த ரஜினி மாதிரி அப்பப்ப முடிய கோதி விட்டுக்கிட்டு இருக்கிறது, சட்டையை கழட்டி போட்டுட்டு நம்ம சினிமாக்கள்ல தான் அவங்க வருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் க இவங்க எல்லாம் போதகன்னு மைக்கு பிடிச்சி போதிக்கிறாங்க. இவங்க பின்னாலையும் போகிறீங்க. சாதாரண அங்க இருக்கிற மக்களை கூட்டு வச்சு நாய் மாதிரி அவங்களை வந்து குனிய வச்சு அது மேல ஏறி உட்காந்துருக்கிறான். இயேசு கிறிஸ்து அங்க பவனி வந்தாராம் கழுத மேல. அதனால விசுவாசி இப்ப கழுத மாதிரி மாத்தி இவன் இயேசு மாதிரி மேல உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் பாவலாப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் ஒரு கேவலமான செயல்பாடுங்க. முதல்ல சக மனிதனை மதிக்க கத்துக்கணும். ஏன் நீ கழுத மாதிரி மாறு, இன்னொருத்தனை உன் தோள் மேல வச்சு உட்காந்து வச்சுக்கோ, அப்படி செய்யலாம் இல்ல, உன்னை தாழ்த்திருக்கலாம் இல்ல. இந்த இடத்துல இவர் மேல உட்காருவாராம், விசுவாசியை கூட்டு வந்து இப்ப கழுத மாதிரி இப்ப குனிய சொல்லி இவர் மேல ஏறி உட்காந்துக்குறா, அவர் மேல பவனி ஏறி உட்காந்துக்கிட்டு வராராம். ஜெய்ஜாடி கால் மேல வேற கால் போட்டு வேற. என்ன கேவலமான காரியங்கள்லாம் பாருங்களேன். நல்லா கவனி, இந்த கடைசி நாளிலே இப்படிப்பட்ட வஞ்சகர்கள் உங்களை பெருமை கொள்ளும்படியான வார்த்தைகளை சொல்லுவார்கள். உன்னை மட்டும்தான் கடவுள் உயர்த்த போற, மற்றவனை நாசமாக்க போறாரு, அவன்லாம் வயிறுன்னு செத்து போக போறான், உன் எதிர்த்த வீட்டுக்காரன் உன் சொந்தக்காரனை போறான் கடவுள் கொல்ல போறாரு, அடிக்க போறாரு, நீங்களும் அவனை பகைக்கிற மாதிரியான வார்த்தைகள் இந்த மாதிரி எல்லாம் உச்சரிப்பான். ஆனா இது ஒரு கேவலமான மட்டமான ஒரு போதனை, இது கிறிஸ்தவ போதனை அல்ல. தயவு செய்து தயவு செய்து அன்பானவர்கள், இது கேட்கிறவர்களே புரிந்து கொள்ளுங்கள். எது உங்களை மேட்டிமைக்குள்ளாக்குகிற உபதேசம் என்பதை நீங்கள் இனங்கொண்டு கொள்ளணும் இந்த கடைசி நாட்களிலே. இன்னைக்கு இரக்கமுள்ள போதனையை, கருணையுள்ள போதனையை, மன்னிக்கிற போதனையை, அன்புள்ள போதனையை கேளுங்க. கண்டிக்கிறவங்களை கண்டிச்சு தூர தள்ளி போடுங்க. சோ எச்சரிக்கையாயிருங்கள். இப்படி அலெக்ஸ் போன்று உங்களை பெருமைக்குள்ளாக்குகிற, எப்போ பார்த்தாலும் பணக்காரத்தனமாக ஏதோ பெரிய லக்ஸூரிய திடீர்னு அப்படியே உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி போதிக்கிற, வீண் பெருமை கொள்ளும்படியாக வைக்கிற இந்த மாதிரி போதனைகளை விட்டு முதலாவது விலகுங்க. இது காதுக்கு இனியா இனிமையா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா வாழ்க்கைக்கு இது உதவாது. ஏட்டுச் சுரக்காய் கரி கறிக்கு உதவாது என்று சொல்வது போல இவர்களுடைய எந்த பிரசங்கமும் உங்களுக்கு உதவ போவதில்லை. ஆனால் அவர்களுக்கு உதவும். நூறு பேர் கேட்டா அதுல ஒரு ஐம்பது பேர் பணத்தாசை உள்ளவர்கள் உள்ள வருவாங்க. இயேசு எப்படியாவது ஈஸியா பணத்தை கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு ஆர்வத்துல. அப்படிப்பட்ட மனிதர்களை வைத்து இவர்கள் பணக்காரனாக மாறி விடுவார்கள். ஆனா எப்படி இருந்தாலும் ஜான் ஜெபராஜ் இப்ப பிடிபட்டது போல இவர்களும் பிடிபட்டு அழிக்கப்படுவார்கள். இது நான் சொல்லல, வசனமே சொல்லுது. இப்படிதான் இந்த மாதிரி கள்ளப்போதகர்கள் எல்லாம் பிடிபட்டு அழிக்கப்படுவார்கள் என்று வசனம் பதிவு செய்கிறது. சோ எச்சரிக்கையா இருங்கள். கர்த்தர் உங்களை இப்படிப்பட்ட போதகரிடத்திலிருந்து காப்பாற்றி சரியான சத்தியத்துக்குள்ளாக உங்களை நடத்துவாராக. God bless you.